அவனும் நானும் அத்தியாயம் இருபத்தி ஆறு. மேகத்துளியில் கரை சேருமா தேடல், மேன்மை கொண்ட நெஞ்சின் நுரை காணுமா காதல், வேள்வியில் தவிக்கும் இதயம் விடை காணுமா, வேண்டாம் என்று சொன்னாலும் விடை பெறுமா? அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் வழமை போல் அம்மன் கோவிலில் தரிசனத்தை முடித்துவிட்டு கோவிலின் குளக்கட்டில் அமர்ந்திருந்தாள் கீர்த்தனா. இந்த ஐந்து வருடங்களில் அவள் இந்த வெள்ளிக்கிழமையை மட்டும் எப்போதும் தவறவிட்டதே இல்லை. என்ன வேலையாக இருந்தாலும் அன்றைய நாள் இங்கு வராது அவளது நாள் கடந்து சென்றதும் இல்லை. ஐந்து வருடங்களிற்கு முன் இந்த கோவிலை அவளிற்கு அறிமுகம் செய்து வைத்ததே அவன்தான். காதலித்த காலங்களில் அவனோடு நான்கு தடவைகள் இங்கே வந்திருக்கிறாள். ஏனென்று தெரியவில்லை, அவனை பிரிந்த பின்னரும் கூட அவன் மூலமாய் பழக்கப்படுத்தி கொண்ட அவளால் விட்டுவிடவும் முடியவில்லை. ஆம், அவளும் தான் இத்தனை நினைவுகளை விட்டு தூரமாகி சென்றிட முயல்கிறாள். ஆனால் அவனும் அவன் சார்ந்த தருணங்களும் அவளை விட்டு கொஞ்சமும் நீங்கி செல்வதாக இல்லை என்பதே உண்மை. ஏன் இப்போதும் கூட முதல் முதலாய் அவனோடு இணைந்து இக்கோவிலிற்கு வருகை தந்தபோது நிகழ்ந்தவைதான் அவளது மனதினுள் ஓர் படமாகவே ஓடிக்கொண்டிருந்தது. அன்றுதான் அவளும் அவனோடு இணைந்து இப்படி முதற் தடவையாக வெளியே வந்ததும். அதுவும் அவன் கேட்டான் என்பதற்காக சேலை வேறு உடுத்திருந்தாள். அம்மனின் தரிசனமெல்லாம் முடித்து பிரசாதத்தோடு குளக்கட்டினில் வந்து அமரும் வரை அவனும் ஒன்றும் சொல்லவில்லை, அவளும் எதுவும் கேட்கவில்லை. சிறிது நேரத்திற்கு இருவருமே அமைதியாகவே அமர்ந்திருந்தார்கள். ஆனால் அவனது விழிகள் மட்டும் அவளை விட்டு சிறிது நேரம் கூட விலகவில்லை. அதுவரையில் அவள் அறிந்திடாத நாணத்திற்கான வரைவிலக்கணத்தை கூட அந்த ஒரு தருணத்தில் அவள் மிக கச்சிதமாக புரிந்து கொண்டாள் என்று சொல்லலாம். என்ன செய்வதென்று அறியாது தலையினை குனிந்தவாறே அமர்ந்திருந்தவள் மாலை நேரத்து காற்றில் அவளின் காதோர கூந்தல் அசைந்து முன்னே வரவும் அதை ஒதுக்கிட கரத்தினை உயர்த்தினாள். ஆனால் அதற்கு முன்னதாகவே அவனது கரம் அதை தடுத்து நிறுத்தியிருந்தது. அவள் ஏனென்று கேள்வியோடு அவனை நிமிர்ந்து பார்க்கவும், இது என்னோட உரிமை, அதை நான் உன்கிட்ட கூட விட்டு கொடுக்கிறதா இல்லை கீர்த்தனா என்று உரைத்தவன் அவளின் முடியினை காதோரமாய் ஒதுக்கிவிட்டு கொண்டான். ஒரு பக்கம் அவனது அந்த செய்கை அவளிற்கு பிடித்து போனதென்றால், இன்னொரு பக்கம் அவனின் வழியாக அவளது பெயரினை கேட்டது அவளிற்கு இன்னுமாய் பிடித்து போனது. எவ்வளவு நாட்கள் இந்த ஒரு தருணத்திற்காக மட்டுமே காத்திருந்திருப்பாள். சொல்ல போனால் அவள் இதற்காக எவ்வளவோ ஏங்கி போயிருந்தாள் எனலாம். சிறு வயதிலிருந்தே மற்றோர் அவளது பெயரினை சுருக்கி அழைப்பதையே கேட்டு பழகி போனவளிற்கு முதல் தடவையாக அதுவும் அவன் மூலமாக அவளின் பெயரினை இப்படி முழுமையாக கேட்கையில் அவளிற்கே தன் பெயரினை புதிதாக கேட்பது போலிருந்தது.
இப்படி சின்ன சின்ன விடயங்களிற்கு கூட அதிகமாய் மகிழ்ந்து போவதுதானா என்று சந்தேகம் அவளுள் எழுந்தாலும் அவன் அருகில் இருக்கும்போது இப்படியான ஆராய்ச்சிகள் கூட அவசியமற்றதென்றே தோன்றியது அவளிற்கு. ஆனால் அவளது முகத்தில் அதீதமான மகிழ்ச்சியை கண்டவனால் அப்படி இருந்திட முடியவில்லை போலும். அதனால், என்ன அப்படி பார்க்குற? ம் ம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லையா? பொண்ணுங்க ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தம் ஒளிஞ்சிட்ருக்கும். அப்படியா? அப்ப சாருக்கு அப்படி எத்தனை பொண்ணுங்களை தெரியுமாம் என்று அவள் குறும்பாக கேட்கவும், ம் இதுவரைக்கும் என்னோட அம்மாவை தெரியும், இப்போ உன்னை தெரியும் என்று அவன் கூறிய பதில் அவள் உள்ளத்துள் பனிக்கட்டியினை வைத்துச் சென்றாற் போல் இருந்தது. அப்ப தெரிஞ்ச பொண்ணோட பெயரை சொல்லவே உங்களுக்கு இத்தனை நாளாச்சா மிஸ்டர் கண்ணன் என்று அவள் தலையை சரித்து வினவவும் அதில் மொத்தமாகவே விழுந்து விட்டான் அவன். உனக்கு இப்படியெல்லாம் கூட பேச வருமா? நான் கேட்டதற்கு பதில் இது இல்லையே என்று அவள் விடாது தொடரவும், ம் பெருசா எந்த காரணமும் இல்லை. உன்னை ஏங்க வச்சு பார்க்கறதுல ஒரு சந்தோஷம். அதுவும் ஒவ்வொரு தடவை நாம சந்திக்கும் போது என்னையே ஓர்வித தவிப்போட பார்த்துட்ருப்பியா, அதுக்காகவே உன்னை காக்க வைக்கலாம்னு தோணுச்சு என்றவன் அவளது கூந்தலுக்குள் லேசாய் மறைந்து போயிருந்த ஜிமிக்கியை விரல்களால் சுண்டிவிட்டான். அவனது அந்த செய்கையில் அவள் வெட்கத்தோடு விழிகளை மூடிக்கொள்ளவும் அவளது காதோரமாய் குனிந்தவன், அதுக்காக என்னையும் ரொம்ப நாளைக்கு காக்க வச்சிடாத, நீ சொல்லி நான் கேட்கவும் ரொம்பவே ஆவலாய் இருக்கேன் என்று அவன் உரைத்த செய்தியில் அவள் தன் விழிகளை திறந்து அவனை பார்க்கவும் அங்கே இருவரது விழிகளும் அந்த ரம்மியமான பொழுதில் இன்னும் ஒரு காதல் அத்தியாயத்தினை மௌனமாகவே வரைந்து கொண்டது. இது எந்த மாதிரியான காதல் என்பது இன்னுமே அவளுக்கு பிடிபடவில்லை. இருவருக்குள்ளுமே காதல் இருந்தது. ஆனால் இருவரும் ஒருவருக்கொருவர் அதை நேரடியாக சொல்லிக் கொண்டதில்லை. சொன்னால்தான் காதலா என்று கேட்டால் இருவருக்குமே மற்றவர் சொல்லி கேட்கவும் ஆசையாகத்தான் இருந்தது. அதை அவன் பல சந்தர்ப்பங்களில் கேட்டும் விட்டான். ஆனால் இவள் அதை இன்னும் வாய் திறந்து கேட்கவில்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனாலும் இருவருமே அந்த ஒரு தருணத்திற்காக காத்து கொண்டுதான் இருந்தார்கள். என்ன, அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையப் போவதில்லை என்பதை அறியாதவர்களாய் அந்த ஒரு நாளை ஆவலோடு எதிர்பார்த்திருந்தார்கள்.
அங்கே இருவரின் மூச்சுக்காற்றும் அருகருகே மோதிக்கொண்டதில் ஒருவரையொருவர் மறந்து சிறிது நேரத்திற்கு அப்படியே இருந்தார்கள். திடீரென ஒலித்த ஆலயமணியின் சத்தத்தில்தான் முழித்து கொண்டார்கள். ஏற்கனவே நாணத்தின் வண்ணத்திற்குள் சிக்கித் திணறிக் கொண்டிருந்தவள் இப்போது மொத்தமாகவே நாணம் வந்து அவளை அணைக்கவும், கிளம்பலாம் கண்ணா, நேரமாச்சு என்றவாறு அங்கிருந்து எழுந்தாள். ஆனால் அவளை அங்கிருந்து நகரவிடாது அவளது கரத்தினை அவனது கரம் பிடித்து கொண்டது. என்னவென்பதாக அவள் அவனை திரும்பி பார்க்கவும், இன்னும் கொஞ்ச நேரத்திற்கு இருக்கலாமே என கொஞ்சலாக மொழிந்தான் அவன். ஆனால் அவள் அப்போதும் அவனுக்கருகே அமராது நிற்கவும், இனி எந்த சேட்டையும் பண்ண மாட்டேன் என்று அவன் பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கூறவும் அவளிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. சிரித்தவாறே அவனுக்கருகாக மீண்டும் அமர்ந்து கொண்டாள். அவள் சிரிப்பதையே கண்வெட்டாது பார்த்து கொண்டிருந்தவன் அவள் சிரித்து முடித்து நிமிரவும், உன்னோட சிரிப்பு ரொம்பவே அழகாயிருக்கு. கடைசி வரைக்கும் இந்த சிரிப்பு உன்னோட முகத்துல இருக்கணும். அதற்கு காரணமாய் நான் மட்டுமே தான் இருக்கணும் என்று உரைத்தவனுக்கும் சரி, அதை கேட்டு மனதிற்குள் பெருமிதமாய் உணர்ந்தவளிற்கும் சரி அன்று தெரிந்திருக்கவில்லை. அந்த சிரிப்பு அவளின் வதனத்தை விட்டும் வாழ்க்கையை விட்டும் தொலைந்து போவதற்கு காரணமாயும் அவனேதான் இருக்கப் போகிறான் என்பது. ஆனால் அன்றைய அந்த அழகிய தருணத்தில் எதிர்காலத்தினை அறிந்திடாத அந்த இரு உள்ளங்களும் நிகழ்காலத்தின் நினைவுகளை மனதிற்குள் பத்திரப்படுத்திக் கொள்ளவும் தவறவில்லை. அன்று கழிந்த இரண்டு மணித்தியாலங்களும் நிறையவே கதைத்து கொண்டார்கள். பலதை பகிர்ந்து கொண்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் அன்றுதான் இருவரும் ஒருவருக்கொருவர் முன்னை விட அதிகமாய் புரிந்து கொள்ளவும் செய்தார்கள். ஒருவேளை அந்த புரிதலும் பகிர்தலும் அவர்களுக்குள் இறுதி வரையிலும் இருந்திருந்தால் இன்று இப்படியாக இருவேறாய் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காதோ என்னவோ. ஆனால் இப்படியாகத்தான் சிலது நடக்க வேண்டும் என்றிருந்தால் அதையும் யாரால் தான் மாற்றிட முடியும்? இப்போதெல்லாம் எதை அதிகம் நினைக்கக்கூடாதென எண்ணுகிறாளோ அதைத்தான் அடிக்கடி மீட்டி பார்க்கவும் செய்கிறாள். புன்னகையோடு மீட்டி பார்த்திருக்க வேண்டிய தருணங்களையெல்லாம் இவ்வாறு வேதனையோடு நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறதே என தன்னைத்தானே நொந்து கொண்டவள் அதற்கு மேலும் தாமதிக்காது அங்கிருந்து கிளம்பினாள். கடந்த காலத்து சிந்தனையோடே கோவிலின் படிகளில் இறங்கி வந்து கொண்டிருந்தவளின் கவனத்தை சற்று தூரமாய் குழுமியிருந்தவர்களிலிருந்து வந்த சத்தம் கலைக்கவும் என்னவென்பதாக அருகில் சென்று பார்த்தாள். அங்கே அன்று கோவிலில் வைத்து சந்தித்த வயோதிப பெண்மணி மயங்கிய நிலையிலிருக்கவும் அவர்களுக்கருகாய் சென்று தாங்கி பிடித்து கொண்டவள் சூழ்ந்திருந்தவர்களின் உதவியோடு அவர்களை காரிலேற்றி வைத்தியசாலையை நோக்கி விரைந்தாள்.
அங்கே அவளின் தொலைபேசியிலிருந்து கிடைத்த வீட்டிலக்கத்திற்கு அழைத்து தகவலை தெரிவித்துவிட்டு காத்திருந்தவளின் மனம் சிறிது நேரத்தில் வெளியே வந்த வைத்தியர் ஒன்றும் பயப்படும்படியாக இல்லை என்று கூறியதன் பின்புதான் அமைதியடைந்தே கொண்டது. அதன் பின் வைத்தியரின் அனுமதி பெற்று அறையினுள் சென்றவள் அந்த சோர்விலும் தன்னை பார்த்து புன்னகைத்தவரின் அருகாய் சென்று அமர்ந்து கொண்டாள். இப்போ எப்படி இருக்குமா? என் உடம்புக்கு ஒன்றுமில்லம்மா. எனக்கு இதெல்லாம் பழகி போனதுதான். என்னால் உனக்கு தான் சிரமம். ரொம்ப நன்றிம்மா. இதில் என்ன இருக்கு? நீங்கள் உங்கள் உடம்பை கவனமாய் பார்த்துக்கிட்டாலே போதும். உடம்புக்கு என்னம்மா, எல்லாம் மனசுல தான் பிரச்சனை. அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்லேயே சரியாயிடும்னு நினைக்கிறேன் என்று அவளை வாஞ்சையோடு நோக்கியவர், அன்னைக்கு உன்னோட பெயரை கூட கேட்காமல் விட்டுட்டேன். உன் பெயர் என்னம்மா? அவரது கேள்விக்கான பதிலை அவள் சொல்வதற்கு எத்தனித்த வேளையில் கதவை திறந்து கொண்டு பதற்றத்தோடு வந்து நின்றார் ராம்குமார். வந்தவரின் கருத்தில் அவள் பதியவே இல்லை. அவரின் கவனம் முழுவதும் வாட்டத்தோடு படுத்திருந்த சீதாவின் மேல் மட்டுமாகவே இருக்க, சீதாவிற்கு அருகே சென்றவர் சோர்ந்து போயிருந்தவரின் தலையினை வருடி கொடுத்து கொண்டார். இப்ப பரவாயில்லையா? ம், இப்ப பரவாயில்லைங்க என்றவாறே தலையினை வருடி கொண்டிருந்த ராம்குமாரின் கரத்தை எடுத்து தன் கரத்தோடு சேர்த்து பிணைத்து கொண்டார். அந்த செய்கை ராம்குமாரின் பதற்றத்தை கொஞ்சமாய் குறைத்து வைக்கவும் தன் ஆதங்கத்தினை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார் அவர். உடம்பு சரியில்லாத நேரத்தில் இந்த கோவில் குளம் எல்லாம் வேண்டாம்னு சொன்னால் எங்கே கேட்குற? இதில் விரதம் வேற. ம், மறுபடியும் ஆரம்பிச்சாச்சா? உங்கள் சத்தத்தில் அந்த பொண்ணு பயப்பட போகுது என்று சீதா கூறவும் தான் எதிரில் இருந்தவளையே கவனித்து கொண்டார் அவர். வணக்கம்மா. இவளுக்கு என்னாச்சோ என்ற பதற்றத்தில் உன்னை கவனிக்கல. நீதான் எனக்கு கால் பண்ணதா? ஆமாம் சார், வணக்கம் என்றவாறே எழுந்து நின்று கொண்டாள். ரொம்ப நன்றிம்மா. இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் என்று அவர் சற்றே உணர்ச்சி வசப்படவும் இடையே குறுக்கிட்டு கொண்டார் சீதா. இன்னைக்கு மட்டும் இல்லை, அன்னைக்கும் என்னை வீட்டில் கொண்டு வந்து விட்டதும் இந்த பொண்ணுதாங்க, ஞாபகம் இருக்கா என்று அவர் அதை நினைவுபடுத்தவும், ஞாபகம் இல்லாமலா என்றவர் அவள் புறமாய் திரும்பி, அன்னைக்கு உன்னை பார்த்ததிலிருந்து உன்னை பற்றி ஏதாமா பேச்சு, அந்த பொண்ணு அப்படி அந்த பொண்ணு இப்படின்னு என்னை ஒரு வழி பண்ணிட்டாள். ஆமா, இன்னைக்காச்சும் உன்னோட பெயரை கேட்டாளா இல்லையா? எங்க அதுக்குள்ளதான் நீங்க வந்து நின்னுட்டீங்களே என்று அவர்கள் இருவரும் பதிலுக்கு பதில் என்று பேசிக்கொள்வதையே பார்த்து புன்னகைத்தவள் இருவருக்கும் பொதுவாய் தன் பெயரை கூறிக்கொண்டாள். என்னோட பெயர் கீர்த்தனா.
உன்னை மாதிரியே உன்னோட பெயரும் அழகா இருக்கு என்று சீதா கூறவும், நன்றிம்மா, அப்புறம் நான் கிளம்பணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் உங்களை இன்னொரு நாள் வந்து பார்க்குறேன்மா என்றவாறே இருவரிடமிருந்து விடை பெற்றுக்கொண்டு கிளம்பினாள். அவள் சென்றதும் ராம்குமார் சீதா இருவரது விழிகளும் அர்த்தத்தோடு ஒருவரையொருவர் பார்த்து கொண்டன. அதிலிருந்த ஏக்கமும் சரி ஆசையும் சரி ஒன்றாகவே இருந்து வைத்தது. கீர்த்தனா சென்ற சில நிமிடங்களிலேயே அடித்து பிடித்து கொண்டு வந்து சேர்ந்தான் கார்த்திக் கிருஷ்ணன். எப்போதும் அவனிடத்தில் கோபத்தினை காட்டாத ராம்குமார் கூட அப்போது பொரிந்து தள்ளிவிட்டார். எங்கடா வந்த, உயிரோட இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தியா அப்பா என்றவனின் குரல் உச்சஸ்தாதியில் ஒலித்தது. என்னடா அப்பா, அவளை கொஞ்சம் கொஞ்சமாய் சாகடிச்சுக்கிட்டு இருக்கிறதே நீதானே, வந்துட்டான் பெருசா என்றவரை இடைமறித்து ஒலித்தது சீதாவின் குரல். என்னங்க நீங்க அவனை போய் கோவிச்சுக்கிட்டு? நீ சும்மா இரு. இப்ப என்ன இல்லாததை நான் சொல்லிட்டேன்? இவனுக்காக தானே கோவில் விரதம்னு சுத்திக்கிட்டு இருக்க. அதை பத்தி எல்லாம் எங்கே யோசிக்கிறான் இவன்? ஒரே பையன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு இப்படி வேதனையிலேயே வெந்து சாக வேண்டியதுதான் போல என்று உரைத்தவர் சீதாவின் சமாதானங்களை எதையும் காதில் வாங்கி கொள்ளாமலேயே வெளியே சென்று விட்டார். அவர் சென்றதும் கார்த்திக் கிருஷ்ணனின் பக்கமாய் திரும்பியவர், அப்பா ஏதோ கவலையில பேசிட்டு போறார்ப்பா, நீ எதையும் யோசிக்காத. இப்போதும் கூட தனக்காக பேசும் அன்னையின் அன்பில் வார்த்தைகள் அவனுக்குள்ளாகவே அடைத்து கொள்ள அவர்களுக்கருகாய் சென்று அமர்ந்து கொண்டவன் அவர்களின் கையில் முகத்தை புதைத்து ஐந்து வருடங்களாய் ஈரம் காணாத இதயத்தினை ஈரமாக்கி கொண்டான். என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னோட சுயநலத்துக்காக உங்க ரெண்டு பேரையும் ரொம்பவே நோகடிச்சிட்டேன். இனியும் உங்களை இப்படி ஒரு நிலைமையில நான் பார்க்க விரும்பலைம்மா. இப்ப என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் உங்க சந்தோஷம்னா நான் பண்ணிக்கிறேன்மா. கிருஷ்ணா என்று அவர் ஆச்சரியமாய் நோக்கவும், ஆமாம்மா நான் பண்ணிக்கிறேன். நீங்க யாரை சொல்றீங்களோ அந்த பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு நீங்க ரெண்டு பேருமே வேணும்மா என்று உடைந்து போய் அழுது கொண்டிருந்தவனை எவ்வாறு தேற்றுவதென தெரியாது திணறிக் கொண்டிருந்தவரின் உதவிக்கு பின்னாலிருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த ராம்குமார் வந்தார். கண்ணீரில் கரைந்து கொண்டிருந்தவனை வருடி கொடுத்தவாறே அணைத்து கொண்டவர், எங்களுக்கென்று இருக்கிறதும் நீ மட்டும்தான்ப்பா. நீ சந்தோஷமாய் இருந்தால்தான் நாங்களும் சந்தோஷமாயும் ஆரோக்கியமாயும் இருக்க முடியும். அவரது பதிலில் கண்களை துடைத்து கொண்டு நிமிர்ந்தவன், இனி உங்களுக்கு பழைய கார்த்திக் கிருஷ்ணன் மறுபடியும் கிடைச்சிடுவான் என்று கூறி புன்னகைத்தான். நீண்ட காலத்தின் பின் அவனில் கண்ட அந்த புன்னகை மற்றைய இருவரையும் அணைத்து கொள்ள அங்கே மூவரின் முகங்கள் மட்டுமல்லாது அகங்களும் புன்னகையில் மலர்ந்து கொண்டது. ஆம், சில நேரங்களில் மனதில் ஏற்படும் மாற்றங்களில்தான் காலம் போட்டு வைத்திருக்கும் புதிர்களுக்கான பதில்களும் கிடைத்துக் கொள்கின்றன.